எனவே மலையாளம் அதினால். எனவே அதினால். எனவே அதினால். மேலும் அது கூடாது. மேலும் அது கூடாது. மேலும் அது கூடாது. மேலும் அது கூடாது. இருப்பினும் എന്നിരുന്നാലും. இருப்பினும் എന്നിരുന്നാലും. இருப்பினும் എന്നിരുന്നാലും. இல்லையெனில் அல்லெங்கில். இல்லையெனில் அல்லெங்கில். உரையாடல் சம்பாஷணம். உரையாடல் சம்பாஷணம். உரையாடல் சம்பாஷணம். சம்பளம் சம்பளம். சம்பளம் சம்பளம். சம்பளம் சம்பளம். நல்ல சம்பளம் கிடைத்தது. மானியமாய சம்பளம் கிட்டி. நல்ல சம்பளம் கிடைத்தது. மானியமாய சம்பளம் கிட்டி. முக்கிய பிரச்சனை பிரதான பிரஷ்னம். முக்கிய பிரச்சனை பிரதான பிரஷ்னம். பிரதான பிரஷ்னம். ஞாபகம் இருக்கா? ஓர்மையுண்டோ? ஞாபகம் இருக்கா? ஓர்மையுண்டோ? ஞாபகம் இருக்கா? ஓர்மையுண்டோ? அடுத்து எடுத்துக்கொள். அடுத்து எடுத்தோளு. அடுத்து எடுத்துக்கொள். அடுத்து எடுத்தோளு. அடுத்து எடுத்தோளு. அடுத்து எடுத்துக்கொள். அடுத்து எடுத்தோளு. Thank you.